ஏ அபி, என்ன வேலை பார்க்க அபி நீனு? இந்த கீபோர்டுக்கு எல்லாத்தையும் பிச்சு வச்சிருக்க பட்டனை நீ என்ன வேலை பார்க்க? ஒண்ணு ஒண்ணா எல்லாம் பிச்சு பிச்சு போடுற எல்லாத்தையும். நான் ஓன்ட்ட தான் கேட்க அபி, எதுக்கு நான் இதை பிச்சை இதை? ஏ அபி, நான் ஓன்ட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். நீ வர வர ரொம்ப சேட்டை பண்ணிட்டு இருக்க வர வர நீனு. சரி, நீ இனிமே சரியாப்பட்டு வர மாட்ட, இரு. பூச்சாண்டி, பூச்சாண்டி, இங்க வா. நீ வந்து அபிய கொண்டு போயிரு. ரொம்ப சேட்டை பண்றான் பூச்சாண்டி. நீ அபிய கொண்டு போயிரு. வா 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 பூச்சாண்டி வா. ஏன் அப்ப எதுக்கெல்லாம் பிச்சை அத நீனு? பூச்சாண்டி போ, பூச்சாண்டி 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 போ. அபியை கொண்டு போயிரு, அபியை கொண்டு போயிரு, அபியை கொண்டு போயிரு. இவன் உனக்கு இவ்வளவு பயம் இருக்குல்ல, அப்ப எதுக்கு வந்து பிக்க நீனு? இந்த ஏய், கேட்டதுக்கு பதில் சொல்லு. நான் ஓன்ட்ட தான் கேட்கேன், நடிக்காத. அபி இங்க வா. எங்க ஓடுற நீனு? நான் ஓன்ட்ட தான் பேசுறேன். மவுஸ் அது கீபோர்ட எதுக்கு நீ பிச்ச? பதில் சொல்லு. இவ பயம் இருக்குல்ல, பயந்து போய் ஓடுற இல்ல, அதேன் பிக்காத நீனு? நீங்க வா, கையில ஏறு, கையில ஏறு, யாரு வா. யார சொன்ன யாருமா? பூச்சாண்டி பூச்சாண்டி பூச்சாண்டி, இந்தா கொண்டு போ. இங்க பாரு, நீனே பாரு அபி, இங்க பாரு, நீனே பாரு, கீபோர்ட பாரு, எப்படி பிச்சு பிச்சு வச்சிருக்கேன்னு பாரு. கீபோர்டு அங்க பாரு, எத்தனை பிச்சு வச்சிருக்க பட்டனு? 1 2, இந்த 1 3, இந்த 1 4, 4 பட்டன் பிச்சு வச்சிருக்கா அபி நீனு எல்லாத்தையும் நீனு. ஏன் அப்படி இப்படி சேட்டை பண்ற வர வர நீ? இறங்கு இறங்கு இறங்கு. நான் வாண்ட தான் கேட்கேன், நீ ஏன் இப்படி சேட்டை பண்ற? என்னது கேட்கல, சத்தமா சொல்லு. அப்படியா? ஆஹா, ஓஹோ, ம் ம். அபி என்ன தெரியுமா சொல்றான் இவன்? நீ இப்போ வந்து சின்ன பிள்ளையான், இவனுக்கு வந்து சின்ன சின்ன பிள்ளைல தான் இப்படி ரொம்ப பிடிக்குமாமா அவன். இவன் வந்து ஒரு சைக்கோவான் இவன். அதுவும் தைரியமா என் பிள்ளைய பத்தி சொல்றாமா அவன். நீ என் பிள்ளை தானே, என் பொம்பளை பிள்ளை தானே, தைரியமா சொல்றாமா அவன். உன் பிள்ளைய நான் கடத்திட்டு போயிடுவேன் சொல்றான்.
இவன் சொல்கிறான் பாருந்தா, அபிய எனக்கு பிடிச்சிருக்கு, நான் வந்து ஒரு சைக்கோ,
நான் வந்து ஒரு சைக்கோ,
சின்ன பிள்ளை கடத்திட்டு போகிற கிட்னாப்பர்.
கடத்திட்டு போற கிட்னாப்பர்.
பாத்தியா, கிட்னாப்பர்னு இங்கிலீஷில் சொல்கிறாமா அந்த நாய். இந்த நாய் இங்கிலீஷில் பேசுறது நாய். கொத்திருவன, கொத்துமா, கொத்தி கொத்திரு, கொத்து கொத்துமா. ஏமா கொத்த மாட்டிக்க? கொத்து, இந்த கொத்து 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 கொத்து, பயப்படாம கொத்துமா, கொத்திரு கொத்து. என்ன அபி பண்ணிட்டு இருக்க? சில மாதிரி நிக்க, கொத்து அபி, கொத்திருமா. அவன் நிக்கான் பாருமா, அவன் அங்கதான் நிக்கான், கொத்திருமா. கொத்து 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 கொத்து. உடனே மாதிரி பேசுறாமா, கொத்திரவன. அபி என்னம்மா கொத்து, நீ தைரியமா கொத்தி பாரு பாப்போம். உன்னையே பேசுறான் பாருமா, கொத்திருமா. எம்மா பரவாயில்லையம்மா, அவனா துரத்தி விட்டிய அவன. இப்படிதாம்மா இருக்கணும் நீனு, இப்படிதான் தைரியமா இருக்கணும் சரியா? தைரியமா இருக்கும், பயப்படவே கூடாது. ஏன்னா நீ வந்து ஒரு பொம்பளை புள்ள, தைரியமா இருக்கணும் சரியா? ஆ சரி, பூச்சாண்டி பயிர் போயிட்டான் பாத்தியா? இப்ப நீ தட்டி விட்டு அடுத்து வரும் சில கொத்தி விட்டுரு சரியா? கொத்தி அவனை பிச்சிரு சரியா? நீ பயப்படாதாம்மா, எதுக்கு பயப்படுற? நெளிறியா, நெளி நெளி. அப்பவுமே பயந்து பயந்து செத்துட்டு இருந்த, இப்ப நெருங்கிட்டு இருக்க உடம்பு வச்சு. வா, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் கிடையாது. ஆனா சரி, சும்மா சொன்ன முத்தம் கொடு. ம்.